Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பாலை வச்சு பால்கோவா ரெசிபி தான். இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பால் வந்து நான் எடுத்து நல்லா காய்ச்சிட்டு அதில் வந்து லைட்டாக வந்து லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்த பிறகு சேர்த்து கொதிக்க வைக்கும் போதே சேர்க்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி திரிஞ்சு வரும் இப்படி தனியாக. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த புளிப்பு டேஸ்ட்டு போகிறதுக்காக, அந்த லெமனோட புளிப்பு போகிறதுக்காக நல்லா நம்ம தண்ணி மேலேயே இது மேலே ஊற்றி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து நல்லா தண்ணியெல்லாம் ஒட்டா ட்ரை பண்ணி கொண்டு வந்தாச்சு. அந்த புளிப்பு டேஸ்ட்டு இல்லாத அளவுக்கு. இப்போ இதை ஒட்டா இருத்து இதை பாருங்கள், நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் வடிஞ்சிட்டு இருந்ததுனால அப்படியே ஒரு கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி வடிய வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் பால்கோவா பாலை சுண்ட காசி இப்படி செய்யறதுக்கு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் ஆகும், அதே மாதிரி டேஸ்டியாகவும் கிடைக்கும் உதிர உதிர நமக்கு பால்கோவா. இதை வந்து நம்ம கலந்து கொஞ்ச நேரம் நம்ம கலந்து கொடுத்துட்டே இருந்தோடனே நமக்கு சர்க்கரை கொஞ்சம் போட்டு கலந்திங்கன்னா சூப்பரான பால்கோவா ரெடி ஆகிடும். சீக்கிரமாகவும் ஆயிரும், நமக்கு அதே குவான்டிட்டியாகவும் கிடச்சிரும். இதை நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு பால்கோவா சூப்பராக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சுகர் சேர்க்கும் போது இது சேர்ந்து ஒன்று சேர்ந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த சுகரும் அந்த பால்கோவாவும் சேர்ந்து மெல்ட் ஆகி நமக்கு சூப்பராக கிடைக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து வே வெந்ததுன்னா நமக்கு சூப்பரான பால்கோவா ரெடி ஆகிடும். இப்போ இந்த அளவு நல்லா மெல்ட் ஆகும். நம்ம சுகர் சேர்த்து கலந்து கொடுக்கும்போது இந்த அளவு மெல்ட் ஆகி திரும்பி திக்கான கண்டன்சன்டி வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும் இது. இப்போ நம்மளோட சூப்பரான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான நல்லா பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் ஹவருக்குள்ளே நமக்கு பால்கோவா ரெடி ஆகிடும். இதுவே நீங்கள் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி அப்படியே அதை திக்காகிற வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிட் பண்ணிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். இந்த ஒரு பாக்கெட் பாலில் இந்த அளவுக்கு நமக்கு பால்கோவா கிடச்சிருக்கு. ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்கலை, எங்கள் பசங்களுக்கு வேண்டான்றதுனால நான் இப்படியே செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பால்கோவா செய்யறது எப்படின்னு கேட்டிங்கனாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன்.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.